கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஊழியன் தன்னுடைய பணிகளை பெற்றுக்கொண்டு விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். விழிப்புடன் இருக்கின்ற பணியாளர் வாழ்த்தப் பெறுகிறார், பாராட்டப் பெறுகிறார். விழிப்புடன் இல்லாத பணியாளர் தண்டனை பெறுகிறார். ஆண்டவர் நம்மிடம் தாளந்துகளை கொடுத்திருக்கிறார், திராட்சை தோட்டத்தை கொடுத்திருக்கிறார். குறிப்பிட்ட நேரத்தில் அதற்கான விளைச்சலை கேட்க தன்னுடைய பணியாளர்களை அனுப்புகிறார். அவரே வந்து கேட்கிறார். ஆனால் இந்த திராட்சை தோட்டம் என்ற வாழ்க்கையில் விளைச்சல் இல்லை என்றால் ஊழியன் வாழவில்லை. அவனிடம் கொடுக்கப்பட்ட தாளந்தை நிலத்தில் புதைத்து வைத்திருந்திருக்கிறான் என்பது அர்த்தமாகும். கொடுக்கப்பட்ட அருளையும் ஆற்றலையும் வல்லமையையும் பயன்படுத்தி கொண்டு ஒருவர் இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளையும் கடமைகளையும் ஆண்டவர் வருகின்ற வேளையில் வருகின்ற வரையிலும் பொறுப்புடன் வைத்து காக்க வேண்டும் என்பதுதான். பொறுப்புடன் வைத்து காப்பது என்பது மிக அவசியமானது. ஒரு ஊழியனுக்கு தான் பெற்றுக்கொள்ளக்கூடிய வைத்திருக்க வேண்டிய மிக முதலாவது கடமையாகும். அந்த கடமையை அவர் வைத்திருக்க வேண்டும். எனவே ஊழியன் தன்னுடைய வாழ்க்கையில் பொறுப்புடனும் நம்பிக்கையுடனும் தன் வாழ்வை செயல்படுத்த வேண்டும். திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் சொல்லுகின்ற போது, மனிதன் வரலாற்றில் இந்த ட்ரௌசினஸ் என்ற சோம்பேறித்தனத்தை வரலாற்றில் பெற்றுக்கொண்ட போது பெற்றுக்கொள்கின்ற போது அது தீமைகளுக்கு இடம் கொடுத்து விடுகிறது. தீயவனை நம்முடைய வாழ்க்கையின் உள்ளே வருவதற்கு பாதையை அமைத்து விடுகிறது. அது உள்ளே வந்து ஆன்மாவினுடைய சக்தியை முழுவதுமாக குலைத்து விடுகிறது. அவ்வாறு குலைத்து விடுகின்ற போது இறுதி வரையில் ஆன்மா தீமையை எதிர்த்து போராடாமலே நின்று விடுகிறது. இந்த சோம்பேறித்தனம், பொறுப்பில்லாத தனம், தன்னிஷ்டம் போல வாழுகின்ற இன்டிஃபரன்ஸ் என்று சொல்லக்கூடிய எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு நிலை, பாவம் இல்லை என்ற ஒரு நிலை, குற்றம் இல்லை என்ற ஒரு நிலை, தவறு என்பதே இல்லை என்ற ஒரு நிலை. இந்த நிலையில் ஊழியன் வளர்கின்ற போது அந்த ஊழியன் பயனற்று போன அத்திமரம் போல நிற்கிறான். பயனற்ற ஊழியனாய் அங்கே நின்று கொண்டிருக்கிறான். ஆண்டவரின் பாதையில் ஞானஸ்நானம் பெற்றதனால் நாம் பெற்றுக்கொண்ட பொறுப்பையும் கடமையையும் இறுதி வரை நாம் காப்பாற்றி பத்து தாளந்து பெற்றவர் இன்னும் பத்து தாளந்தையும், ஐந்து தாளந்து பெற்றவர் இன்னும் ஐந்து தாளந்தையும் சம்பாதித்தது போல சம்பாதித்து ஆண்டவரின் கையால் பாராட்டு பெறுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையமை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் கொடுத்த வல்லமைக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, அது கொடைகளுக்கு நன்றி ஆண்டவரே. நீர் தந்த சக்திக்கு நன்றி. எங்களை வழிநடத்துகிறீர், எங்களை காப்பாற்றுகிறீர். நீர் கொடுத்த திறமைகளை, தாளந்துகளை பயன்படுத்தி நாங்கள் வளர வரம் தாரும். எப்போதும் ஒரு தாளந்தை கொண்டு போய் நாங்கள் நிலத்தின் கீழ் புதைத்து விடாமல் ஆண்டவர் வருகின்ற வேளையில் மகிழ்ச்சியுடன் உம்மை வரவேற்க எங்கள் மனங்களை திறந்துவிடும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.